அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அருட்ஜோதி தெய்வம் என்று பாடுகுயிலே, அருட்ஜோதி தெய்வம் என்று பாடுகுயிலே. அம்பலத்தில் ஆடுகின்றார் பாடுகுயிலே, அவர் அம்பலத்தில் ஆடுகின்றார் பாடுகுயிலே. ஆடுகுயிலே பாடுகுயிலே விளையாடு குயிலே, அருட்ஜோதி தெய்வம் என்று ஆடுகுயிலே. இந்த அம்பலத்தில் ஆடுகின்றார் ஆடுகுயிலே, ஆடுகுயிலே நீ பாடுகுயிலே விளையாடு குயிலே. போதாந்த தெய்வம் என்று ஆடுகுயிலே, போதாந்த தெய்வம் என்று ஆடுகுயிலே, பொன்னம்பல வாசன் என்று ஆடுகுயிலே, பொன்னம்பல வாசன் என்று ஆடுகுயிலே. ஆடுகுயிலே விளையாடு குயிலே பாடுகுயிலே. திருப்பாடல் பாடி ஆடுகுயிலே, திருப்பாடல் பாடி ஆடுகுயிலே. ஆடுகுயிலே பாடுகுயிலே விளையாடு குயிலே. எல்லாம் செய் வல்லான் என்று ஆடுகுயிலே, எல்லாம் செய் வல்லான் என்று ஆடுகுயிலே. எங்கள் குல தெய்வம் என்று ஆடுகுயிலே, எங்கள் குல தெய்வம் என்று ஆடுகுயிலே. நல்லார்க்கு நல்ல தெய்வம் ஆடுகுயிலே, நல்லார்க்கு நல்ல தெய்வம் பாடுகுயிலே. ஆடுகுயிலே விளையாடு குயிலே பாடுகுயிலே. நடுவான தெய்வம் அது ஆடுகுயிலே, நடுவான தெய்வம் அது ஆடுகுயிலே, நடுவான தெய்வம் அது ஆடுகுயிலே. நடராஜ தெய்வம் என்று ஆடுகுயிலே, நடராஜ தெய்வம் என்று ஆடுகுயிலே. ஆடுகுயிலே பாடுகுயிலே விளையாடு குயிலே. அருட்பெருஞ்சோதி என்று ஆடுகுயிலே, அருட்பெருஞ்சோதி என்று ஆடுகுயிலே. இப்படி இறைவனை எப்படியெல்லாம் அழைக்க வேண்டும் என்பதுதான் சித்தர்களுடைய ஒரு கருத்து. எப்படி வேண்டுமெல்லாம் இறைவனை அழைக்கலாம் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்றாங்க. நல்ல மருந்து மருந்து, நல்ல மருந்து மருந்து, சுகம் நல்கும் நாயகன் தந்த மருந்து, சுகம் நல்கும் நாயகன் தந்த மருந்து, இது அருள்வடிவான மருந்து, மலையான் தேடும் மருந்து, மலையான் தேடும் மருந்து, முன்ன மார்க்கண்டேயனை காக்க வந்த மருந்து, முன்ன மார்க்கண்டேயனை காக்க வந்த மருந்து, காலனை சாய்த்த மருந்து, காலனை சாய்த்த மருந்து, காணும் தேவர் கனவிலும் காணாத மருந்து, தேவர் கனவிலும் காணாத மருந்து, நல்ல மருந்து மருந்து, சுகம் நல்கும் நாயகன் தந்த மருந்து. இப்படி வள்ளல் பெருமான் என்ன சொல்றாருன்னா, இந்த மார்க்கண்டேயனை காக்க வந்த மருந்து. மார்க்கண்டேயன் சதா இந்த பொன்னம்பலமேட்டில் தன்னுடைய எண்ணத்தை வைத்திருந்தான். சதா ஒரு வருட காலம் அவனுடைய 16வது வயது முடிய போகுது என்பது போல என்று சொன்னபோது 15வது வயது முடிந்த உடனே ஆரம்பிச்சிட்டார். ஒரு ஆண்டு காலம் சிவன் கோயிலே தங்கி சிவனை இந்த மருந்தை நினைக்க ஆரம்பிச்சார். அந்த மருந்து தான் அவனை காப்பாற்றியது என்று வள்ளல் பெருமான் சொல்றார். மார்க்கண்டேயனை காக்க வந்த மருந்து அப்படின்னு சொல்றார். அந்த மருந்தால் தான் மார்க்கண்டேயன் எண்ணும் 16, இன்றும் 16, அன்றும் 16 இருக்கிறார். அப்புறம் காலனை சாய்த்த மருந்து அப்படின்னா யமனை எட்டி உதைத்த மருந்து இந்த மருந்து. அந்த மருந்தை ஓராண்டு காலமா விடாமுயற்சி பண்ணி பிடிவாதமாக மார்க்கண்டேயன் அந்த மருந்தை உணர்ந்தார், அடைந்தார். அதனாலதான் காலனை சாய்த்த மருந்து அப்படின்னு சொல்றார். அந்த மருந்தால் தான் அந்த காலனை சாய்க்கலாம். இப்ப நமக்கு ரெண்டு நோய் இருக்குது. உடற்பிணின்னு ஒண்ணு இருக்கு, உயிர்ப்பிணின்னு ஒண்ணு இருக்கு. உடற்பிணிக்கு மருந்து கொடுத்துடலாம், உயிர்ப்பிணிக்கு மருந்து கிடையாது. ஏன்னா உயிர்ப்பிணி நாம எத்தனை பிறவி எடுத்தோமோ அத்தனை பிறவியில இருந்து தொடர்ந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. நம்ம எத்தனை பிறவியில பிறவி பிறவியா வரும். அதுதான் பட்டினத்தடிகள் சொல்லுவார், எத்தனை எத்தனை தந்தையோ, எத்தனை எத்தனை தாயோ, எத்தனை எத்தனை பெண்டீரோ, எத்தனை எத்தனை பிள்ளைகளோ அப்படின்னு சொல்லுவார். ஒவ்வொரு பிறவியிலும் நமக்கு பொண்டாட்டி, பிள்ளைங்க, மக்கள் எல்லாமே இருக்கு. அப்போ ஒவ்வொரு பிறவியிலும் நம்ம பிறந்து பிறந்து வருகிறோம். அதான் சொல்றாரு, இந்த மருந்தை நீங்க சேர்த்து சாப்பிட்டா காலனையே வெல்லலாம், காலனை சாய்க்கலாம். இத தேவர்கள் கனவிலும் காணாத மருந்தான். எப்படி சொல்றாரு பாருங்க. இது தேவரா இருந்தாலும் அவங்க இந்த இடத்துல எண்ணத்தை வைத்தாதான் இந்த மருந்து கிடைக்கும், இந்த மருந்து கிட்டும் அப்படின்ற. தேவர்களுக்கே அந்த மருந்து கிடைக்கலன்னு சொல்றாரு இந்த இடத்துல. இன்னும் தேவர்கள் கனவிலும் காணாத மருந்தான். அவங்க கனவுல கூட அந்த மருந்து அடையலையாம். அப்ப அதுதான் இந்த மருந்தை நீங்க அடைங்க அப்படின்னு வள்ளல் பெருமான் இந்த பாடல்ல அவ்வளவு அழுத்தமா சொல்றாரு. ஒரு வேடன் வந்து பிடிவாதமா இருந்தான்.
ஒரு வேடுவன் என்ன பண்ணான், பிடிவாதமா இறைவனை பற்றி கொண்டான். எப்படி மார்க்கண்டேய மாதிரி. அவனா கூட தினமும் வேட்டையாடி அந்த வேட்டையாடுற மாமிசத்தை சுட்டு அதை சுவைச்சு பார்த்து அதன் பிறகு இறைவனுக்கு படைப்பான், சிவலிங்கத்துக்கு வச்சு படைப்பான். அவன் ஒரு நாள் பார்த்தான், தினமும் படைச்சிட்டு இருந்தான். ஒரு நாள் படைக்கும் போது சிவலிங்கத்தினுடைய கண்ணுல இருந்து ரத்தம் வந்தது. பார்த்தான், ஐயா ஐயாவுடைய கண்ணில் ரத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செஞ்சான், அவனுக்கு காட்டில் இருக்கிறவங்களுக்கு பச்சையில மூலிகைலாம் தெரியும். அப்போ அந்த மூலிகை கொண்டு வந்து கசக்கி அந்த கண்ணில் ஊற்றினான். அப்போது அது நிற்கலை. அப்புறம் ஒரு பச்சையில கொண்டு வந்து ஊற்றினான், அப்போவும் நிற்கலை. பார்த்தான், சரி ஐயா இறைவனுடைய கண்ணிலே ரத்தம் வருது, நம்ம கண்ணை ஒன்றை எடுத்து வச்சிடணும்னு சொல்லி அவன் கண்ணை ஒன்றை எடுத்து அது வச்சுட்டான். அது நின்று போச்சு, ரத்தம் நின்று போச்சு. அப்புறம் பார்த்தா அடுத்த கண்ணில் ரத்தம் வருது. என்னடா அது இந்த கண்ணில் ரத்தம் வருதுன்னா அதுக்கு பச்சையில் ஊற்றுனான், அது நிற்கலை. சரி பார்த்தான், உடனே என்ன பண்ணான், தன்னுடைய அம்பை எடுத்தான், இந்த கண்ணையும் குத்தி குத்தி பேக்க போனான். அப்புறம் பேக்கும்போது நினைச்சான், நாம் அந்த கண்ணை எடுத்துட்டோம்னா இருட்டாயிடும், இறைவனுடைய முகம் நமக்கு தெரியாது, எந்த இடத்துல கொண்டு போய் பொறுத்துறது அப்படின்னு சொல்லி அவன் காலை தூக்கி சிவலிங்கத்தினுடைய கண்ணு இருக்க அந்த இடத்துல வச்சுட்டான். கரெக்டாக அங்கே வச்சு, ஏன்னா அப்போதான் நம்ம இந்த கண்ணை எடுத்து அங்கே பொருத்த முடியும் அப்படின்னு சொல்லி அவன் அதை வச்சான். வச்சு காலை எடுத்து அங்கே கரெக்டாக வச்சுட்டான், அந்த கண்ணுக்கு நேராக வச்சுட்டு அவன் அந்த கண்ணை நோண்ட போனான். அப்போ இறைவன் வந்துட்டார். எப்படி வர்றாரு? கண்ணப்பா கண்ணப்பா, அது கண்ணப்பா அப்படின்னாரு. எப்படி? அது கண்ணப்பா, கண்ணப்பா, அது கண்ணப்பா, கண்ணை நோண்டாதப்பா அப்படின்னா. ஏன்னா இறைவனே பயந்துட்டான். அதான் அன்பெனும் பிடிக்குள் அகப்படும் மலையே அப்படின்னார். அன்பெனும் பிடிக்குள் அகப்படும் மலையே, மலையே வந்து அன்புக்கு அடங்கி போகுமா. அதுபோல இறைவன் அன்பு அதிகமானதுனால, அன்பே நிறைந்ததுனால அவன் என்ன பண்ணிட்டான், ஓடி வந்துட்டான் இறைவன். பக்தன் வந்து ரெண்டு கண்ணையும் கொடுக்குறான். அவன் 100% நம்ம மேல பற்று வச்சிருக்கிறான். பற்றற்றான் பற்றினை பற்றுக அப்படின்னு. அப்ப பற்றற்று அவன் இருக்கிறான், நம்ம மேல பற்று வச்சிருக்கிறான், அவன் ஒரு குருடன் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி இறைவன் வந்து கண்ணப்பா அது கண்ணப்பா நிறுத்தப்பா அப்படின்னார். எப்படி? கண்ணப்பா அது கண்ணப்பா, அதை நிறுத்தப்பா அப்படின்னார். நிறுத்திட்டார். அப்ப இறைவன் வந்து உனக்கு காட்சி கொடுக்குறேன், காட்சி கொடுத்து உனக்கு நீ எந்த நிலையை அடையணும்னு சொல்லி அந்த நிலையை நீ அடையலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு கண்களையும் அவனுக்கு கண் கொடுத்து காட்சி கொடுத்தார். அப்ப சிலர் கேட்கலாம், அவன் மாமிசம் வச்சு படைச்சான், நாம் ஏன் படைக்கக்கூடாது அப்படின்னு கேட்டான். அவன் மாமிசம் வந்து இறைவனுக்கு வைக்கக்கூடாதுன்னு அவனுக்கு தெரியாது. தான் சாப்பிட்ற உணவை இறைவனுக்கு வச்சு படைத்தான். அப்படி படைக்கும் போது அது நல்லா இருக்குதா, வெந்து இருக்குதா, வேவாத இருந்துட்டா என்ன ஆகுறது, இறைவனுக்கு வைக்கிறோமே அப்படின்னு சொல்லி அதை சுவைச்சு பார்த்தான், சாப்பிட்டு பார்த்தான். அதான் நல்லது. சாப்பிட்டு பார்த்தாருன்னா, இப்போ கூட நம்ம சாமிக்கு சமைக்கிறோம்னா நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு தான் படைக்கணும். ஏன்னா உப்பு இல்லைன்னா சாமி சாப்பிடுவாரா? காரம் அதிகமாக இருந்தால் சாப்பிடுவாரா? புளி அதிகமாக இருந்தால் சாப்பிடுவாரா? அப்போ நாம சாப்பிட்டு பார்த்தா திருத்திக்கலாம். அதுபோல கண்ணப்பா என்ன பண்ணாரு, இறைவனுக்கு நல்லா வெந்திருக்குதா அப்படின்னு பார்த்து சுவைச்சு பார்த்து அவன் எச்சி தான் வச்சு, எச்சின்னு தெரியல அவருக்கு. அன்பு அதிகமானதுல எச்சின்னு அவன் நினைக்கல. இப்ப கறந்த பால் எச்சி, அதை இறைவனுக்கு படைக்கிறோம். ஏன்னா கண்ணுக்குட்டி குடிக்குது, அது எச்சி தானே, அந்த எச்சி தான் நம்ம கறந்து கொடுக்குறாங்க. தேனி எச்சி, தேனி எச்சின்னா தேனி வந்து பூ வந்து வாயில தான் எடுத்துட்டு வரும். தேனை எடுத்துட்டு வந்து அங்கே வைக்கும், ஒரு இடத்துல சேமிக்கும். அப்போ தேனி எச்சி, பட்டு துணி, பிணத்துணி. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பட்டு வந்து அந்த புழுவானது சாப்பிட்ரும், சாப்பிட்டு அது மூடிடும். அந்த புழுவை எடுக்கிறதுக்கு என்ன செய்வாங்க, அதை அப்படியே வச்சு அவிப்பாங்க, அவியல் போடுவாங்க. அவியல் போடும்போது அந்த புழு அங்கேயே இறந்துடும். அதனால் அது வந்து புணத்துணின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே ஒரு உயிரானது இறந்து அந்த துணியிலே எல்லாமே நடந்து போச்சு. பட்டு துணி சாத்தணும்னு சொல்கிறாங்க. ஆனால் பட்டு துணி புண துணி, கறந்த பால் எச்சிப்பால், தேன் எச்சி. அதுபோல இறைவனுக்கு இது எச்சி என்று தெரியாம தான் கண்ணப்ப நயினார் செய்தார். அதெல்லாம் கண்ணப்ப நயினார். கண்ணப்பர் இறைவனையே கண்ணப்பா அப்பான்னு வந்து கூப்பிடுறாரு. அதனால தான் என்ன சொல்றாங்க, அன்புக்கு இதெல்லாம் கிடையாது. அவன் வந்து இப்பொழுது இறைவனிடத்துல நேரடியாக தீட்சை வாங்கிட்டான். எப்படி நேரடியாக சுந்தரமூர்த்தி சாமி தீட்சை, திருவடி தீட்சை வாங்கின மாதிரி நேரடியாக தீட்சை வாங்கிட்டான். அதன் பிறகுதான் அவன் ஞானம் பிறகுது. எப்படி இது நல்லது, இது கெட்டது, இது செய்யலாம், இது செய்யக்கூடாது அப்படின்னு தான் அப்புறம் நினைக்குது. அப்போ அவன் ஒரு சின்ன பிள்ளையா சின்ன பிள்ளைத்தனமாக செஞ்சனால இறைவன் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை ஏற்றுக்கிறது அவர் இல்லை, அவன் செய்ததை சரி என்று ஒற்றுக்கொண்டார். மாமிசம் படைக்கிறது அவன் தெரியாமல் செய்கிறான், அறியாமையில் செய்கிறான்னு தான் சொன்னார். தவிர என்ன கூட சில பேர் கேட்பாங்க, கண்ணப்ப நயினார் வந்து கறி சாப்பிடலையா, கறி வச்சு படைக்கலையான்னா, அவர் தெரியாத காலத்தில், அறியாத காலத்தில், மேல்நிலைக்கு வராத காலத்தில், தவ நிலைக்கு வராத காலத்தில், பிச்சி பிள்ளை விளையாட்டு என்று விளையாடிய காலத்தில் செஞ்சது. அவர் ஒரு வேட்டையாடுவதை தவறு என்று தெரியாத காலத்தில், ஒரு உயிரை கொல்வது தவறு என்று தெரியாத காலத்தில் செஞ்சது என்று சொல்லி என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டியவாறு தங்களுக்கு தெரிவிக்கின்றோம். இதை நல்லதை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று மிக்க பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
போற்றினின் பேரருள் போற்றினன் பெருஞ்சீர் ஆற்றலில் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. போற்றினன் பேரருள் போற்றினன் பெருஞ்சீர் ஆற்றலில் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.